Thiruvotiyur Chennai பத்தொன்பது தேரடி அப்பர் சாமி கோயில் தெரு எண் பதினைந்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ பால சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் வளர்பிறை சஷ்டியை முன்னிட்டு வேல் பூஜை, வேல் வழிபாடு, முருகருக்கு தூப தீப ஆராதனைகள் சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். இந்த கோயிலில் மாதந்தோறும் வளர்பிறை சஷ்டியில் வேல் பூஜை நடைபெறுகின்றது.
இது வந்து எங்களோட தேர்ட் வீக் வேல் பூஜை பண்றது. நிறைய எங்களுக்கு வந்தது நிறைய சேஞ்ச் தெரிஞ்சுது. ஸோ அதனால கண்டினியூவா வரணுன்றதுனால எவ்ரி வேல் பூஜைக்கு வரணும்னு எங்களுக்கு ஒரு ஒரு ஆசை. அதனால வந்து அபிஷேக பொருள் வாங்கி கொடுத்துட்டு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன். சி என் தம்பி இருக்கான், தம்பிக்கு கால் அடிபட்டு இருந்தது. டாக்டர் சொன்னதை பார்த்தா ரொம்ப பயமா இருந்தது. ஸோ நான் நேரா ஹாஸ்பிட்டலுக்கு கூட போல, நேரா இங்க வந்து சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் போனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது வேற ஏதோ, ஐயோ என்ன என்ன பண்ணிடுவாங்களோ எது பண்ணிடுவாங்களோ, ஆனா ஒண்ணுமே இல்லாம ரொம்ப சிம்பிளா அந்த இதுவே ஆறி போச்சு. ஸோ அது ரொம்ப ஹாப்பியா இருந்தது. அப்ப நாங்க ஃபர்ஸ்ட் வந்து இங்கதான் பூஜை பண்ணோம். அதே மாதிரி என் பையனுக்கும் அவன் நல்லா படிக்கணுன்றதுக்காக தான் இப்போ வரோம், வரும் தொடர்ந்து வருவோம். Thank you.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம அப்பர் தெருவில் இருக்கக்கூடிய பாலசுப்ரமணிய சுவாமி, என்ன நான் சொல்றதுன்னா, இங்க வந்து என்னோட மகளுக்கு திருமணம் ரொம்ப சிறப்பாக நடந்தது. இன்னொரு மகளுக்கு கல்லூரிக்காக நான் எங்கள் சுவாமி கிட்ட விண்ணப்பம் வச்சேன். என் பாப்பா வந்து நான் கல்லூரியில் சேர்த்துட்டேன். நம்ம எந்தெந்த கோவிலுக்கோ எங்கெங்கேயோ போகிறோம், அதெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். எப்படி திருவாரூர் முருகனுக்கு எத்தனை ஆற்றல் இருக்கோ, எத்தனை சக்தி இருக்கோ, திருச்செந்தூர் வேல்முருகனுக்கு என்ன சக்தி இருக்கோ, எத்தனை ஆற்றல் இருக்கோ, வடபழனி முருகனுக்கு என்ன ஆற்றல் இருக்கோ, சக்தி இருக்கோ, கந்தசாமி கோவிலில் இருக்க முருகனுக்கு என்ன ஆற்றல் இருக்கோ, என்ன சக்தி இருக்கோ, அதே சக்தியை ஒன்று திரட்டி இங்க பாலசுப்ரமணியனா குருவாய் வருவாய் அருள்வாய் குணேன்னு வீழ்த்திருக்கக்கூடிய இந்த பாலமுருகனை வழிபடுற எல்லாருக்கும் சகல செல்வங்களும் சகல செழிப்பும் கிடைக்கும். நல்ல உடல் ஆரோக்கியம் கிடைக்கும், நல்ல மன ஆரோக்கியம் கிடைக்கும். அதுக்கும் மேல சொன்னா மன நிம்மதி கிடைக்கும். ஒரு அன்பர் ஒருத்தர் தூக்கம் இல்லாம ரொம்ப சிரமப்பட்டு இருந்தாரு. நீங்க கோயிலுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னோம். இதே கோவிலுக்கு அப்பர் சுவாமி இருக்கக்கூடிய பாலசுப்ரமணிய ஆலயத்துக்கு வந்தாரு. சார் எனக்கு பிணி விலகிட்டுது, நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால இங்க நிறைய பேர் வரணும், எல்லாரும் நன்மை அடையணும். இதுதான் எங்களோட தொண்டா இருக்கணும். வெற்றிவேல் முருகனை கரோகரா, வீரவேல் முருகனை கரோகரா, ஞானவேல் முருகனை கரோகரா, சக்திவேல் முருகனை கரோகரா. நன்றி, நன்றி, நன்றி.
ஓம் கனக வடிவேலே ஓம் காருண்ய வேலே ஓம் இனிய வடிவேலே ஓம் இலை வடிவ வேலே ஓம் தணிகையின் வேலே ஓம் தாரை வடிவேலே ஓம் மனைய திருவேலே ஓம் அருள் வடியும் வேலே
போற்றி. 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 போற்றி போற்றி. ஆறுமுகவேலே போற்றி போற்றி. அபயம் தரும் வேலே போற்றி போற்றி. வீறு பெறும் வேலே போற்றி போற்றி. வினை தீர்க்கும் வேலே போற்றி போற்றி.
ஓம் கந்தன் கைவேலே
போற்றி.
ஓம் கமலமுகவேலே ஓம் மந்திர வேலே ஓம் வஜ்ரவடிவேலே ஓம் சுந்தர வேலே ஓம் சுரர் போற்றும் வேலே ஓம் தந்திர வேலே ஓம் தனிவடி வேலே
போற்றி. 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 போற்றி போற்றி. ஆறுமுகவேலே போற்றி போற்றி. அபயம் தரும் வேலே போற்றி போற்றி. வீறு பெறும் வேலே போற்றி போற்றி. வினை தீர்க்கும் வேலே போற்றி போற்றி.
ஓம் நல்ல வல்வேலே ஓம் நயமான வேலே ஓம் பெருமை பெருவேலே ஓம் பெரிய முனைவேலே ஓம் சித்திர செவ்வேலே ஓம் செங்கதிர் வேலே ஓம் ரத்னவடிவேலே ஓம் ராவுத்தன் வேலே
போற்றி. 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 போற்றி போற்றி. ஆறுமுகவேலே போற்றி போற்றி. அபயம் தரும் வேலே போற்றி போற்றி. வீறு பெறும் வேலே போற்றி போற்றி. வினை தீர்க்கும் வேலே போற்றி போற்றி.
ஓம் திருவருளும் வேலே ஓம் சேந்தன் வடிவேலே ஓம் அருள்மிகு வேலே ஓம் ஆனந்த வேலே ஓம் குமரன் பருவேலே ஓம் கூத்தன் கொடுவேலே ஓம் வெற்றி தரும் வேலே ஓம் கற்பகத் தருவேலே போற்றி
போற்றி. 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 போற்றி போற்றி. ஆறுமுகவேலே போற்றி போற்றி. அபயம் தரும் வேலே போற்றி போற்றி.
வீறு பெறும் வேலே போற்றி போற்றி, வினை தீர்க்கும் வேலே போற்றி போற்றி.
ஓம் வேலன் கைவேலே ஓம் வெளி ஓங்கும் செவ்வேலே ஓம் சீலன் கை நல்வேலே ஓம் தீதழிக்கும் வேலே ஓம் கோல அயில் வேலே ஓம் குவிந்த வல்வேலே ஓம் மூலமெனும் வேலே ஓம் மோது முரண் வேலே
போற்றி. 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 போற்றி போற்றி. ஆறுமுகவேலே போற்றி போற்றி, அபயம் தரும் வேலே போற்றி போற்றி, வீறு பெறும் வேலே போற்றி போற்றி, வினை தீர்க்கும் வேலே போற்றி போற்றி.
ஓம் கூர்முனை வேலே ஓம் குலவும் எதிர்வேலே ஓம் நேரிய சதுர்வேலே ஓம் நிமலன் நிகர்வேலே ஓம் நீரிட்ட நெடுவேலே ஓம் நிலை தரும் நுண்வேலே ஓம் போரிடும் படைவேலே ஓம் புனித புகழ்வேலே
போற்றி. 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 போற்றி போற்றி. ஆறுமுகவேலே போற்றி போற்றி, அபயம் தரும் வேலே போற்றி போற்றி, வீறு பெறும் வேலே போற்றி போற்றி, வினை தீர்க்கும் வேலே போற்றி போற்றி.
ஓம் அற்புத வேலே ஓம் ஆதி எனும் வேலே ஓம் இறை வடிவ வேலே ஓம் ஈடிலா வேலே ஓம் உக்ர வடிவேலே ஓம் உயிராடும் வேலே ஓம் எழிலார்ந்த வேலே ஓம் ஏரகன் வேலே
போற்றி. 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 போற்றி போற்றி. ஆறுமுகவேலே போற்றி போற்றி, அபயம் தரும் வேலே போற்றி போற்றி, வீறு பெறும் வேலே போற்றி போற்றி, வினை தீர்க்கும் வேலே போற்றி போற்றி.
ஓம் மையழகு வேலே ஓம் ஒப்பிலா ஒளி வேலே ஓம் ஓம்கார வேலே ஓம் ஔஷதகிரி வேலே ஓம் பரங்குன்ற வேலே ஓம் கல்யாண வேலே ஓம் திருச்செந்தில் வேலே ஓம் சம்ஹார வேலே
போற்றி. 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 போற்றி போற்றி. ஆறுமுக வேலே போற்றி போற்றி. அபயம் தரும் வேலே போற்றி போற்றி. வீறு பெறும் வேலே போற்றி போற்றி. வினை தீர்க்கும் வேலே போற்றி போற்றி.
ஓம் சமராடும் வேலே ஓம் சக்தி கை வேலே ஓம் பழனிமலை வேலே ஓம் கம்பீர வேலே ஓம் சுவாமி மலை வேலே ஓம் சிவஞான வேலே ஓம் சர்வசக்தி வேலே ஓம் குன்றாடும் வேலே
போற்றி. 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 போற்றி போற்றி. ஆறுமுக வேலே போற்றி போற்றி. அபயம் தரும் வேலே போற்றி போற்றி. வீறு பெறும் வேலே போற்றி போற்றி. வினை தீர்க்கும் வேலே போற்றி போற்றி.
ஓம் தணிகாத்ரி வேலே ஓம் சோலை மலை வேலே ஓம் ஷண்முக வேலே ஓம் சிங்கார வேலே ஓம் சுழலும் சுடர் வேலே ஓம் சிறை மீட்ட வேலே ஓம் அதிசூர வேலே ஓம் ஞான ரக்ஷக வேலே
போற்றி. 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 போற்றி போற்றி. ஆறுமுக வேலே போற்றி போற்றி. அபயம் தரும் வேலே போற்றி போற்றி. வீறு பெறும் வேலே போற்றி போற்றி. வினை தீர்க்கும் வேலே போற்றி போற்றி.
ஓம் ஜெகம் புகழ் வேலே ஓம் தீரம் மிகு வேலே ஓம் என்றும் துணை வேலே ஓம் குருபரன் வேலே ஓம் பெரும் புனித வேலே ஓம் வேதாந்த வேலே ஓம் நாதாந்த வேலே ஓம் மலைராஜ வேலே
போற்றி. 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 போற்றி போற்றி. ஆறுமுக வேலே போற்றி போற்றி. அபயம் தரும் வேலே போற்றி போற்றி.
வீறு பெறும் வேலே போற்றி போற்றி, வினை தீர்க்கும் வேலே போற்றி போற்றி.
ஓம் முருகன் கரவேலே ஓம் முக்தி அருள்வேலே ஓம் பெரும் புண்ணிய வேலே ஓம் ருண விமோச்சன வேலே ஓம் சித்திரமய வேலே ஓம் சிவஸ்கந்த வேலே ஓம் சங்கரனின் வேலே ஓம் கொற்ற கொடு வேலே
போற்றி. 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 போற்றி போற்றி. ஆறுமுகவேலே போற்றி போற்றி, அபயம் தரும் வேலே போற்றி போற்றி, வீறு பெறும் வேலே போற்றி போற்றி, வினை தீர்க்கும் வேலே போற்றி போற்றி.
ஓம் கடலாடும் வேலே ஓம் நீராடும் வேலே ஓம் கரமாடும் வேலே ஓம் மலையாடும் வேலே ஓம் வனமாடும் வேலே ஓம் வானாடும் வேலே ஓம் வேலாயுதன் வேலே.
போற்றி. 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 போற்றி போற்றி. ஆறுமுகவேலே போற்றி போற்றி, அபயம் தரும் வேலே போற்றி போற்றி, வீறு பெறும் வேலே போற்றி போற்றி, வினை தீர்க்கும் வேலே போற்றி போற்றி. ஆறுமுகவேலே போற்றி போற்றி, அபயம் தரும் வேலே போற்றி போற்றி, வீறு பெறும் வேலே போற்றி போற்றி, வினை தீர்க்கும் வேலே போற்றி போற்றி.